தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம். உங்களோட ராசி பலன் பற்றி நம்ம பார்ப்போம். இன்றைக்கி உங்கள் காரியங்கள், எடுத்த காரியங்கள் எல்லாம் அனுகூலமாக முடியுங்க. நீங்கள் நினச்ச காரியத்தை நிறைவேற்ற மு நிறைவேற்றுவீங்க. எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கைக்கு வரும். ஆனால் செலவுகளும் வரும், கூடவே சேர்ந்து செலவுகளும் இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க குடும்பத்தாரோட நீங்கள் வந்து ஒற்றுமையாக நடந்துக்கிறது நல்லது. மே மேலும் மேலும் பிரச்சனைகளை வளர்க்காம இருக்கிறதுக்கு இது வழிவகுக்கும். உங்கள் பிள்ளைங்களால் சில பிரச்சனைகள் வந்தாலும் அது சீக்கிரம் நீங்கிரும். பெரிய பிரச்சனையாக அது வெடிக்காது. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே கிடைக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எது எதிர்பாராத செலவுகள் வந்து சேருங்க. கொஞ்சம் நீங்கள் யோசித்து செயல்படுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் தாய் மாமா வழியில் சில சங்கடங்கள் வரும், ஆனால் நீங்கிரும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி இவங்க ரொம்ப நாள் பார்க்காத நண்பர்களோட சந்திப்பு நேரம், மகிழ்ச்சி தரக்கூடிய நேரம் இது. நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக மாறி நல்லபடியாக அமையும். எல்லா தடைகளும் நீங்கும். பணவரவு உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க, யாரும் கவலைப்பட தேவையில்லை. அது மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அனுசரித்து போனீங்கன்னா அது பெருசாக ந போகாமல் சிறுசாகவே முடிஞ்சிருங்க. வெளியூர் பயணம் சிலருக்கு வாய்ப்பு இருக்குது, வெளிநாட்டு பயணமும் சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் கொஞ்சம் இறுக்கமான சூழ்நிலையே இருக்கும். மேல் அதிகாரிகளோட கண்டிப்பு இருக்கும் உங்களுக்கு சில, அதனால சில பாதிப்புகள் இருக்கும். ஆனால் உங்கள் கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க, அனுசரைய அனுசரணையாக நடந்துக்கிடுவாங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப அது வந்து பாதிக்காது. மேல் அதிகாரிகளோட கண்டிப்பு இருந்தாலும் கூட வேலை செய்கிறவங்க நல்லா உங்களுக்கு ஒத்துழைச்சி நல்லா உதவி செய்வாங்க. இந்த நேரத்தில் பெண்களுக்கு உறவினர்கள் நிறையா வருவாங்க, அது வந்து சந்தோஷத்தை தரும். ஆனால் இந்த நிறைய வேலைகள் பணிச்சுமை இருக்கிறதுனால உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு பெற போகிற பெ பெண்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கும் நேரம் இதுங்க. அரசாங்க காரியங்கள் இழுபறியாக இருந்ததெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும் தனுசு ராசி நேயர்களே. சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகிற நேரம் இது. குழந்தைங்களுக்கு கல்யாணம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் ஏற்பாடாகிறதுக்கு கான காலகட்டம் இது.
இன்றைக்கி வந்து உங்களோட ராசியான எண் வந்து அஞ்சும் ஒம்போதும். தனுஷ் ராசி நேயர்களே, அதிர்ஷ்ட நாள் வந்து பதினேழாம் தேதி. இன்றைக்கி ரொம்ப அதிர்ஷ்டமான நாள். இன்றைக்கி நீங்கள் நினச்சதெல்லாம் நீங்கள் வந்து நடத்தலாம், நிறைவேற்றலாம். நீங்கள் வந்து ஏதாவது முக்கியமாக ஒரு காரியம் நடத்தணும்னு நினச்சிங்கன்னா அது நீங்கள் இன்றைக்கி செய்யலாம். ரொம்ப நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். உங்களை எல்லாம் இன்றைக்கி சந்தித்து இந்த ராசி பலன் சொன்னதில் ரொம்ப சந்தோஷங்க. இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நான் உங்கள் ராசி பலன் சொல்லும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் தவறாமல் இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம். உங்களை எல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம் தனுஷ் ராசி நேயர்களே. நன்றி, வணக்கம்.